என்னடி சொன்ன? என்னடி சொன்ன? உன் தம்பிகிட்ட பேசினா கல்யாணம் பண்ணிக்கலாம்னு சொன்னில, வாடி கல்யாணம் பண்ணிக்கோ. வா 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 வா.
டேய், நீ பேசுனா என் தம்பி என்கிட்ட சொல்லவே இல்லையடா.
என்ன சொல்ல? அவன் சொன்ன நம்புவ, நான் சொன்ன நம்ப மாட்டியா?
நம்ப மாட்டேன்டா.
அசிங்கப்பட்டான் ஆட்டோக்காரன்.
சரி வா,
எங்கடா?
மேலே பாரு,
ம்.
ஃப்ளாஷ்பேக்.
ஹரி, வீட்டுக்கு போய் இன்னும் எவ்வளோ நாள் இருக்க போகிறோம்? எங்கள் வீட்டில் வந்து பேசுனா பேச மாட்டேற, எனக்கு ஒரு ஹோப் தர மாட்டேற. என்னதான் பண்ணுறது இப்படி இருந்தா? என் தம்பிகிட்ட பேசினா தான் உனக்கு கல்யாணம் பண்ணி பார்த்துக்கோ.
என்னதான் பண்ண சொல்கிறேன்னா?
என் தம்பிகிட்ட பேசு, அவ்வளோதான்.
சரி போ, பேசுகிறேன்.
சரி வா, லவ் you.
தலைவரே.
மச்சான், என் ஆளோட தம்பிக்கிட்ட பேசணும்டா, பயமா இருக்குடா.
கவலைப்படாதடா, நான் பாத்துக்கிறேன். ஹலோ.
ஹலோ, யாரு?
ஐயோ.
சார், கொரியர்லேருந்து பேசுகிறேன் சார்.
கொரியரா? நான் எதுவும் ஆர்டர் பண்ணலப்பா.
Wrong number sir. இப்படி பேசணும் வரது இல்லையே. ஹலோ மச்சான், எப்படா இருக்கா?
எது மச்சானா? ஆ, நல்லா இருக்க மச்சான். நீ எப்படி இருக்க?
அப்புறம்
சரி, எங்கே இருக்க?
இங்கே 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 தான்டா இருக்கேன்.
ஆ ஆ சேர்றா சேர்றா.
சரி ஓகே, சூப்பர்டா, பேசி ரொம்ப நாள் ஆச்சு. சரி பார்த்துக்கோ.
ஆ சரிடா, சரி சரி.
சரி சரி பார்த்துக்கோ, உடம்பு பார்த்துக்கோ. சரி அப்புறம் பேசுகிறேன், பாய்.
ஆ வச்சிரேன்டா. யாரா இருக்கும்? ஐயோ.
புரிஞ்சுதா?
புரியலையே.
திருப்பிலாம் என்னால் போட்டு காட்ட முடியாது. கல்யாணம் பண்ணிக்கோ.
டேய், இதெல்லாம் ஒத்துக்க முடியாதுடா.
என்ன ஒத்துக்க முடியாது? அதெல்லாம் எனக்கு தெரியாது. கல்யாணம் பண்ணிக்கோ.
டேய் டேய், என்னடா எப்படி பண்ற? டேய் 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 இருடா டேய்.